வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 64. பட்டிக் கடாவில் வரும் அந்தகா உனைப் பாரறிய வெட்டிப் புறங்கண்டு அலாது விடேன் வெய்ய சூரனைப்போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டிப் புறப்படடா சத்திவாள் எந்தன் கையதுவே. பட்டிக்கடாவில் வரும் அந்தகா, எருமைக்கடாவின் மீது வருகின்ற யமனே, உனை பாரறிய வெட்டி உலகம் முழுதும் அறியும்படி உன்னை துண்டம் செய்து புறங்கண்டு அலாது விடேன், புறங்கொடுத்து ஓடுமாறு செய்வதல்லாமல் விடமாட்டேன். வெய்ய சூரனைப் போய் வெப்பத்தை ஒத்த கொடியவனான சூரபன்மனை தாக்கி முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள், சூரபன்மனை தாக்கி போர் செய்த சிவந்த வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானது திருமுன்பு நின்றேன், சந்நிதியில் நின்றேன், திருமுருகப் பெருமானது சன்னதியில் நின்றேன். கட்டி புறப்படடா, உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு நீ புறப்படு. சக்திவாள் எந்தன் கையதுவே, சக்தியாகிய வாள் எனது கையில் உள்ளது. சிறந்த வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானின் சன்னதியில் நிற்கும் என்னை எருமைக்கடாவின் மீது வருகின்ற யமனே, உன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. எனவே உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு இப்பொழுதே நீ புறப்படு வெளியே. பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன் வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டி புறப்படடா சத்திவாள் எந்தன் கையதுவே. கட்டி புறப்படடா சத்திவாள் எந்தன் கையதுவே. பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன் வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டி புறப்படடா சத்திவாள் எந்தன் கையதுவே. கட்டி புறப்படடா சத்திவாள் எந்தன் கையதுவே.